அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மளை வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மளை வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க.
தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான்.
தனுசு ராசி அன்பர்கள் நான் கஷ்டப்பட்டு ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. எதுவுமே எனக்கு ஈஸியா வேண்டான்னு நினைப்பாங்க. நான் கஷ்டப்படாத வெற்றி எனக்கு தேவையில்லைன்னு யோசிப்பாங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் எத்தனை தடை வந்தாலும் அந்த வெற்றியை ரசிக்கும் சுவாரஸ்ய குணம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இவங்க ராசிக்கு ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குருவே இவருக்கு கிட்டத்தட்ட யோக கிரகம் தான். ஏன்னா கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடம் தனுசு மனை. தான தர்மங்கள், கோவில் அறப்பணிகள், நிர்வாக அறங்காவலர்கள், ஆன்மீக பணியாளர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள் அத்தனை பேருக்குமே பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய கால புருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகங்கள் சுபகிரகங்களுடைய பார்வைங்கிறது இருக்கும். தனுசு ராசியில தான் ராகு பகவானே கோதண்ட ராகுங்கிற அம்சத்துல இருக்கார்.
ராவணனை வதம் செய்வதற்காக ராகு பகவான் தனுசுல இருந்து அதை பயன்படுத்தியதா வரலாற்று புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராசிக்காரர்களுக்கு எந்த சுவாமி படம் வீட்டில் இருந்தா நல்லது நடக்கும். ஒரு சொந்த பந்தத்துல யாராவது ஒருத்தவங்க நம்ம வீட்டுல கூட இருந்து நான் இருக்கேன், உற்ற தோழனா நண்பனா உனக்கு எப்பவும் கூட இருந்து உதவுறதுக்கு நான் இருக்கேன்னு சொல்றதுக்கு ஒரு தெய்வம் தனுசு ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அவங்க படம் உங்க பூஜை அறையிலையோ உங்க பாக்கெட்லையோ இருந்தாலே அவ்வளவு ஒரு செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே எல்லோருக்கும் செல்ல பிள்ளை முருகப்பெருமான் தான். தனுசு ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமாதிபதி, மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான், செவ்வாய்க்கு அதிதேவதை முருகப்பெருமான். அனுகூல தெய்வம் தனுசு ராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் பல்வேறு ரூபங்கள்ல அறுபடை வீடுகள்ல இருந்தாலும் கூட தனுசு ராசிக்கு மேஷம் குரு சம்பந்தப்பட்ட அமைப்பு, குருவும் செவ்வாயும் சம்பந்தப்பட்ட அமைப்புங்கிறதுனால பழனி ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான், அங்கிருக்கக்கூடிய சித்தர் போகர், இந்த ரெண்டு பேருடைய படமும் இவங்க பூஜை அறையில கண்டிப்பா இருக்கணும். பழனி முருகப்பெருமானுடைய படமும் தண்டாயுத பாணியின் படமும் போகருடைய படமும் தனுசு ராசி அன்பர்களுடைய பூஜை அறையில அவசியம் இருக்கணும். சிவப்பு நிற மலர்களால இவங்களை நீங்க அர்ச்சனை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால மிகப்பெரிய நற்பலன்கள், வெற்றி வந்து குவியும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.